இந்துக்களின் ஓட்டு வேணும் திமுகவை பொறுத்தவரையே. ஆனா வந்து அந்த மாநாட்டு கூட தப்பி தவறி நாங்க போயிட மாட்டோம் அப்படின்றத அந்த குறிக்கோள்ல வந்து பாத்தீங்கன்னா திமுக வந்து உறுதியா இருக்கு. இதை மக்கள் யோசிக்க மாட்டாங்களா? கிறிஸ்தவர்கள் பொதுக்கூட்டம் நடத்தினாரு, வந்து கேளுங்க, உங்களுக்கு என்ன சந்தேகம் இருக்கு, என் மீது ஏதாவது சந்தேகம் இருக்கா, என் அரசியலின் மீது ஏதாவது சந்தேகம் இருக்கா, நான் உங்களுக்கு நல்லது செய்ய மாட்டேன்னு நினைக்கிறீங்களா, நீங்க என்னிடம் கேள்வி கேளுங்கன்னு ஒரு மேடை அமைத்து அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. சரி, இந்த பக்கம் முஸ்லீம்கள், அதாவது சீமான் அவர்களுக்கு மறந்து கூட ஓட்டு போட்டுற மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்களே மேடையில பேசிருக்காரு. முஸ்லிம்களின் ஓட்டு எனக்கு விழாது, ஏன்னா முஸ்லிம்கள் என்னை எதிரியாக பார்க்கிறாங்க அப்படின்னு பேசினாரு. எங்க பிஜேபியினுடைய பி டீம் என்று பலர் இன்னைக்கு முத்திரை குத்துறாங்க இல்லையா, அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையில தான் அன்னைக்கு அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா பாஷா அவர்களின் இறப்புக்கு போய் நின்னாரு. அப்போ அவர் மீது தீவிரவாதி அப்படின்ற முத்திரை குட்டப்பட்டாலும் அதையெல்லாம் அவர் பெரிதாக எடுத்துக்க. இப்ப இருக்க இந்த காலகட்ட அரசியல், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாதம் வரை முடிவடைந்திருக்கு இல்லையா? சீமான் நடத்திய இந்த போராட்டங்கள், மண், மக்கள், மக்களின் உரிமை அப்படின்னு பேசக்கூடிய இந்த வழித்தடங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா எட்டு புள்ளி இரண்டு இரண்டு சதவீதத்தில் இருந்த சீமான் அவர்களின் ஓட்டு சதவீதம் தற்போது ஆகஸ்ட் மாதம். கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, நாம் தமிழர் கட்சிக்கு மிகவும் முக்கியமான விஷயம் அப்படின்னே சொல்லலாம். அதாவது தேர்தல் நெருங்குவதற்கு இன்னும் ஒரு எட்டு மாத காலங்களே இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில சீமான் அவர்களின் நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சியை குறித்து உளவுத்துறை ஒரு ரிப்போர்ட் தந்திருக்கு. அந்த ரிப்போர்ட்ல சீமான் அவர்களின் நாம் தமிழர் கட்சி எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறது அப்படின்ற ஒரு தேர்தல் வியூகத்தை உங்களுக்கு வந்து முழுமையாக சொல்லி புரிய வைப்பதற்காக தான் இந்த காணொலி அப்படின்னே சொல்லலாம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா, இப்போ அதாவது பிரதான கட்சிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா நம்ம திராவிட கட்சிகள் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது அதிமுக, திமுக அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்ப திமுகவினுடைய அந்த தேர்தல் வியூகம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அது எந்த மாதிரி போயிட்டு இருக்கு அப்படின்னா, உதாரணத்துக்கு நீங்க இப்படி யோசிச்சு பாருங்களேன். ஃபர்ஸ்ட் வந்து இந்துக்களின் ஓட்டை வாங்கணும்னு திமுக முயற்சி பண்ணி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல முருகர் மாநாடு போட்டாங்க. ஆனா அதை போட்டும் அப்போது கூட அந்த மாநாட்டுக்கு, அதாவது தப்பி தவறி கூட அந்த மாநாட்டுல காலை வச்சிடக்கூடாது அப்படின்ற ஒரே நோக்கத்துக்காக ஸ்டாலின் அவர்கள் வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலியமாக அந்த மாநாட்டுல வந்து கலந்து கொண்டார். அதே போலதான் உதயநிதி அவர்களும் வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலியமாக கலந்து கொண்டார். அதன் பிறகு பிஜேபியின் சார்பாக அதே முருகர் மாநாடு போடப்பட்டது. அந்த முருகர் மாநாட்டுல கிட்டத்தட்ட ஏழரை லட்சம் பேர் வந்து கலந்து கொண்டாங்க. அப்போ அந்த முருகர் மாநாடு பிஜேபியின் சார்பாக நடத்துனது பாத்தீங்கன்னா அந்த இந்து முன்னணி, அதாவது ஆர் எஸ் சார்பாக நடத்தப்பட்ட அந்த மாநாடு அப்படின்னே சொல்லலாம். அந்த மாநாட்டுல இந்துக்களின் வருகை அதிகமாகவே இருந்தது. அதாவது அறுபடை வீடுகளுக்கும் உரிய முருகரை காட்சியளிப்பது போல அங்க வந்து பேனர்கள் எல்லாமே வைக்கப்பட்டது. அப்ப வந்து பாருங்க, இந்துக்களின் ஓட்டை இவங்களும் வாங்க முயற்சிக்கிறாங்க. அதே போல் பிஜேபியும் என்ன பண்ணுது, கவருவதற்காக முயற்சியில் ஈடுபடுது. ஆனா அங்க வந்து ஏழரை லட்சம் பேர் வராங்க. ஆனா இங்க முதல்வர் வந்து என்னது அந்த மாநாட்டுக்கு கூட அடி எடுத்து வைக்கல. அப்ப பாருங்க, இந்துக்களின் ஓட்டு வேணும் திமுகவை பொறுத்தவரைய. ஆனா வந்து அந்த மாநாட்டுக்கு கூட தப்பி தவறி நாங்க போயிட மாட்டோம் அப்படின்றத அந்த குறிக்கோள்ல வந்து பாத்தீங்கன்னா திமுக வந்து உறுதியா இருக்கு. இதை மக்கள் யோசிக்க மாட்டாங்களா? நீங்க ஒரு முருகர் மாநாடு நடத்தீங்க, அந்த மாநாட்டுக்கு முதல்வரே வரமாட்டாரு அப்படின்னும் போது மக்கள், இந்து மக்கள் இதை யோசிக்க மாட்டாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அதே போல நீங்க வந்து பிஜேபியை பார்த்தீங்க அப்படின்னா மதத்தை வைத்து தமிழ்நாட்டுல எந்த அளவுக்கு அரசியலை படுத்தி கொண்டிருக்கிறது, இந்துக்களின் ஓட்டை பெறுவதற்கு எப்படி முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறது அப்படின்ற விஷயங்களை நீங்க உற்று நோக்கி பாருங்க. அப்ப இந்த ஏழரை லட்சம் பேர் அங்க வராங்க அப்படின்னா எப்படி வந்திருப்பாங்க? பிஜேபியின் கொள்கை பிடித்து வந்திருப்பாங்களா? இல்ல, அவங்க நடத்திய இந்த கவர்ச்சி மாநாடு, முருகரின் மாநாடு அப்படின்றது அறுபடை வீடுகளும், அதாவது முருகரின் மீது தமிழ் மக்கள் அதீத அன்பு கொண்டிருப்பாங்க. அப்போ ஏற்கனவே சீமான் அவர்கள் பேசினார் இல்லையா, நான் வருவதற்கு முன்னாடி, அதாவது சீமான் வருவதற்கு முன்னாடி பிஜேபி என்ன சொல்லிட்டு இருந்தது இந்த தமிழ்நாட்டுல, ஓம் காளி ஜெய் காளி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. ஆனால் சீமான் அவர்கள் வீரர் தமிழர் முன்னணி அப்படின்ற விஷயத்தை ஆரம்பித்து முருகருக்கு மாநாடு போட்ட பிறகு அதனால வந்து பிஜேபி எதை கையில் எடுத்தது, ஓம் காளி ஜெய் காளி என்ற பிஜேபி வேல்வேல் வெற்றிவேல் அப்படின்னு சொல்லுச்சு. இதுவே எங்கள் தமிழருக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு சீமான் அன்னைக்கு பதிவு பண்ணாரு இல்லையா. அப்போ இந்த முருகரை வைத்து நம்ம அரசியல் செய்யலாம்னு சொல்லிட்டு மும்முரமாக வந்து பாத்தீங்கன்னா பிஜேபி களத்துல செயல்பட்டு இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த முருகர் மாநாட்டுல கூடிய அந்த கூட்டமே ஓட்டாக மாறும் சொல்லிட்டு இன்னைக்கு பிஜேபி கனவு காண்டு கொண்டிருக்கிறது. அதே போல அதிமுக என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படின்னா, நான் ஏற்கனவே பல இடங்கள்ல பதிவு பண்ணியிருக்கேன். அதிமுகவின் வேலை என்ன, ஒண்ணு கவர்ச்சி திட்டங்கள், அதாவது திமுகவின் வழியில அதே வருவாங்க. அப்படி இல்லையா அதையும் தாண்டி ஸ்டாலின் என்ன செய்யறாரு, ஸ்டாலின் இங்க போறாரு, அங்க வராரு, இந்த தவறு பண்றாரு, அமைச்சர் இதை பண்றாரு, மக்கள் இதுக்காக போராடுறாங்க இப்படின்னு பேசி எதிர்ப்பு அரசியலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு டார்கெட், அதாவது அதிமுகவினுடைய டார்கெட் என்னன்னா, இந்துக்களின் ஓட்டு கொஞ்சம் கூட சிதறக்கூடாது, அது மொத்தமாக அதாவது அதிமுக கூட்டணிக்கு பிஜேபி கூட்டணிக்கு வந்துடும் அப்படின்றது அவங்களுடைய கனவு. திமுகவின் கனவு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது சிறுபான்மையினர் ஓட்டு, கிறிஸ்துவர்கள் முஸ்லீம்கள் ஓட்டு வந்து நமக்கு முழுமையா கிடைக்கணும், ஒண்ணு ஒருத்தர் கூட இந்து மக்கள் நான் அவங்கள வச்சிருக்கதால ஒருத்தர் கூட அவங்க மாறி ஓட்டு போட்டுறக்கூடாது அப்படின்றது திமுகவின் கனவு. அப்போ இந்த தமிழ்நாட்டுல திராவிட கட்சிகள் அப்படின்ற ஒரு போர்வையில இன்னொரு பக்கம் மதசார்பற்ற கூட்டணி அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜாதிகள் இல்லை மதங்கள் இல்லைன்னு பேசிட்டு கிறிஸ்துவ ஓட்டுகளையும் முஸ்லிம் ஓட்டுகளையும் திமுக குறி வைக்குது. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படின்ற பேர்ல வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றாங்க, இந்து மக்களின் ஓட்டை முழுவதுமாக கவர்ந்தாலே நம்ம கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா எம்எல்ஏவை பெற்றுவிடலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக அவங்க செயல்பட்டு கொண்டிருக்காங்க. ஆனா அன்றிலிருந்து இன்று வரை சீமான் அவர்களின் மீது வைக்கப்பட்ட முத்திரை என்னன்னா, சீமான் அவர்கள் பிஜேபியின் பி டீம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்ப இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையில இன்னைக்கு சீமான் அவர்களின் அரசியல் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம இதையும், அதாவது நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த அரசியலின் தேர்தல் வியூகத்தையும் நீங்கள் வந்து யோசிச்சு பாருங்க. அதாவது மக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா முதல்ல களத்துல வந்து நிற்கிறது திராவிட கட்சிகளா இல்ல நாம் தமிழர் கட்சியா? நம்ம வந்து இது வந்து நான் உங்களுக்கு விடுக்கக்கூடிய ஒரு சவாலாகவே இருக்கட்டும். நீங்க எந்த ஊடகங்கள் வேணா எடுத்து பாருங்க, இந்த ஆசிரியர்கள் போராடுகிறார்கள், களத்தில் நிற்பது சீமான். அங்க செவிலியர்கள் போராடுகிறார்கள், களத்தில் நிற்பது சீமான். துப்புரவு பணியாளர்கள் போராடுகிறார்கள், களத்தில் நிற்பது சீமான் அப்படின்னு இப்படி ஒவ்வொரு மக்களின் விவசாயிகள் போராட்டம் அப்படின்னு எல்லா வகையான போராட்டங்களுக்கும் சீமான் அவர்கள் நிற்கிறாரு. சரி, மக்களின் பிரச்சனைகளுக்காக சீமான் நிற்கிறாரு, அதை பதினைந்து ஆண்டு காலமா செஞ்சுட்டு இருக்காரு. மீ இதற்கப்புறம் வேற என்ன செய்யறாரு அப்படின்றத கேட்டீங்கன்னா, இதன் பிறகு என்ன செய்யறாரு அப்படின்னா, ஏற்கனவே கிறிஸ்துவர்கள் சில பேர் என்ன சொல்றாங்க, எங்களுக்கு நாங்க வந்து சீமான் அவர்களுக்கு ஓட்டு போட மாட்டோம், டிஎம்கேக்கு தான் ஓட்டு போடுவோம். காரணம் வந்து சீமான் அவர்கள் வந்து அந்த ஒரு வகையான கிறிஸ்டின்களை வந்து எதிர்க்கிறார். அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையில என்ன பண்ணாரு சீமான் அவர்கள்லாம், கிறிஸ்துவர்கள் பொதுக்கூட்டம் நடத்தினாரு. வந்து கேளுங்க, உங்களுக்கு என்ன சந்தேகம் இருக்கு, என் மீது ஏதாவது சந்தேகம் இருக்கா, என் அரசியலின் மீது ஏதாவது சந்தேகம் இருக்கா, நான் உங்களுக்கு நல்லது செய்ய மாட்டேன்னு நினைக்கிறீங்களா, நீங்க என்னிடம் கேள்வி கேளுங்கன்னு ஒரு மேடை அமைத்து அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. சரி, இந்த பக்கம் முஸ்லீம்கள், அதாவது சீமான் அவர்களுக்கு மறந்து கூட ஓட்டு போட்டுற மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்களே மேடையில பேசிருக்காரு, முஸ்லிம்களின் ஓட்டு எனக்கு விழாது, ஏன்னா முஸ்லிம்கள் என்னை எதிரியாக பார்க்கிறாங்க அப்படின்னு பேசினாரு. அந்த முஸ்லிம்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். எதற்காக எதிரிகளாக பாக்குறீங்க? உருது முஸ்லிம்களை சீமான் அவர்கள் ஒதுக்குகிறார். யார் சொன்னது? தமிழ் முஸ்லிம்கள். அதாவது நான் உருது முஸ்லிம்க்கும் வாய்ப்பு தரேன், தமிழ் முஸ்லிம்களுக்கும் வாய்ப்பு தரேன், எல்லாரும் என்னுடன் களத்துல நில்லுங்க. ஆனால் நான் சொல்வது மீண்டும் மீண்டும் என்ன சொல்றேன்னா, அதாவது தமிழன் ஆளட்டும், மீதி உள்ள உருது அந்த இனத்தை சேர்ந்தவர்களா உடன் இருங்கள் அப்படின்ற ஒரு தெளிவை முஸ்லிம்கள் மத்தியில ஏற்படுத்தினார். சரி, இந்துக்களுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது முருகர் மாநாடு தான் நான் முதல்ல உங்களுக்கு உதாரணமாக சொன்னேன். ஏன்னா இந்த முருகர் மாநாடு இன்னைக்கு டிஎம்கே பிஜேபி எல்லாம் நடத்துவதற்கு காரணமே அன்று சீமான் நடத்தியதுதான். இரண்டாயிரத்து பத்தொன்பதுல இந்த வீர தமிழர் முன்னணியின் மூலமாக, அதாவது ஒரு வீரமிக்க ஒரு முருகரை உருவாக்கி, முருகனா இப்படிதான்டா எங்க முப்பாட்டன்டா, இவனை கடவுளாக வழிபடுறேன்டா, நான் என்னுடைய கடவுளை பிறருக்கு வழிபடுறதுக்கு கடனாக கொடுக்குறேன்டா, இதுதான்டா தமிழருடைய பெருமை அப்படின்னு தமிழகத்துல வந்து தமிழ் மக்களினுடைய கடவுளை உயர்த்தி அந்த மக்களினுடைய மனதுல இடம் பிடித்தார். இது மத அரசியல் கிடையாது. என்னுடைய குடி மூத்த குடி, என்னுடைய வழிபாட்டு முறை இது, ஆகவே இதை தான் நீங்க திருடி மற்றவர்கள் பயன்படுத்துகிறீர்கள் அப்படின்னு சொல்வது தமிழர்களின் பெருமை. அப்படிதான் இப்படி நீங்க பாத்தீங்கன்னா கிறிஸ்துவர்கள் மத்தியில இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளையும் சீமான் அவர்கள் தீர்த்திருக்காரு. இன்னைக்கு இருக்க காலகட்டத்துல நீங்க யோசிச்சு பாருங்களேன், நம்ம அதிமுக, திமுக, பிஜேபி, காங்கிரஸ் அப்படின்ட்டு பல கட்சிகள் இருக்கு. ஆனா ஒருவராவது இந்த மாதிரி வந்து ஒரு கிறிஸ்துவர்களின் கூட்டத்திற்கு போய் உங்களுக்கு என்ன சந்தேகம், எங்க மேல ஏதாவது உங்களுக்கு வந்து நாங்க இதெல்லாம் செய்யல அப்படின்னு கம்ப்ளைண்ட் இருக்கா, எங்க மேல நம்பிக்கை இல்லையா, எதா இருந்தாலும் எங்க கிட்ட நேரடியாக கேளுங்கன்னு எந்த ஒரு தலைவராக நேரடியாக விவாதம் செய்ய தயாராக இருக்கிறார்களா? ஆனால் சீமான் அவர்கள் களத்துக்கு போய் இவர்களுக்கு என்ன பிரச்சனை, அவர்களுக்கு என்ன பிரச்சனை, நான் இப்படி நினைத்துக் கொள்கிறேன் என்று அவர்கள் தவறாக புரிந்திருக்கிறார்களா, அந்த புரிதலை தெளிவுபடுத்துவதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்று இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய கிறிஸ்துவர் ஆங்காங்கே இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு சென்று கிறிஸ்துவர்களுக்கு கூட்டம் நடத்துவது, இஸ்லாமியர்களுக்கு கூட்டம் நடத்தி அவர்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்துவது அப்படின்னு பல விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார். அதே போல பிஜேபி சொல்லக்கூடிய என்னது எங்க பிஜேபியினுடைய பி டீம் என்று பலர் இன்னைக்கு முத்திரை கொடுத்தாங்க இல்லையா, அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையில தான் அன்னைக்கு அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா பாஷா அவர்களின் இறப்புக்கு போய் நின்னாரு. அப்போ அவர் மீது தீவிரவாதி அப்படின்ற முத்திரை குத்தப்பட்டாலும் அதையெல்லாம் அவர் பெரிதாக எடுத்துக்கல. ஏன் இப்போது தற்போது ஒரு இரண்டு மாதத்துக்கு முன்னாடி இஸ்லாமியர்களை சிறைவாசியை நாங்க விடுவிப்போம் சொல்லி திமுக வாக்குறுதி கொடுத்தது. ஆனா அதை எதுவுமே நடவடிக்கை எடுக்கல. நான் வந்து சிறைக்கு செல்கிறேன் அப்படின்னு தடாரகன் மன்னனுடன் அவரே வந்து தொடர்பு கொண்டு வாங்க நம்ம போய் அந்த மக்களை வந்து பார்ப்போம், அதாவது சிறைவாசிகளை வந்து அவங்க குடும்பத்தாரை கூட சந்திக்க விடல, அந்த அளவு கொடுமைப்படுத்துறாங்கன்ற செய்தியை கேட்டு ரஹீம் அண்ணனை தொடர்பு கொண்டு இருவரும் சென்று சிறையில போய் அவர்களை பார்ப்பதற்கு அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிறை வாசல்ல போராடினாங்க. அப்போ எந்த மதமாக இருக்கட்டும், எந்த சாதியாக இருக்கட்டும், உங்களுக்கு பிரச்சனையா, அந்த பிரச்சனையில நாங்க பங்கேற்றுப்போம், உங்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு தீர்வு கொடுக்கக்கூடிய அரசாங்கத்துல நான் இல்லை, ஆனால் அந்த தீர்வை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு போராட்டத்தையோ அல்லது இதை வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தக்கூடிய வகையிலையோ நான் இருக்கிறேன் என்பதை சீமான் நாளுக்கு நாள் களத்தில் நின்று நிரூபித்துக் கொண்டிருக்கிறாரா இல்லையா? இந்த ஓட்டு அரசியலை கூட வச்சிருங்க, சரி ஓட்டு அரசியலுக்காக சீமான் செய்யறாரு அப்படின்னு கூட பேசிட்டு போட்டுமே. ஆனா மரங்களின் மாநாடு, மாடுகளின் மாநாடு, தண்ணீரில் கண்ணீரை துடைக்கும் மாநாடு அப்படின்லாம் நடத்துறதால யார் ஓட்டு போட்டுற போறா? இன்னைக்கு நம்ம பப்ளிக் பைட் போட்டிருப்போம். அதாவது இந்த கலங்கரை வலைக்காட்சியிலே நம்ம போட்டிருக்கோம். அப்போ போய் பார்க்கும்போது மக்கள் சொல்றாங்க, ஆமா தேவைதான், ஆனா இன்னைக்கு யார் இதை ஃபாலோ பண்றா அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. அரசாங்கமே இதை செய்யறது இல்லை, அதனாலதான் மக்கள் வந்து இதை செய்யறது இல்லை. ஏன்னா அரசாங்கத்துல சட்டம் இருந்ததுன்னா நீ இன்னைக்கு ஒரு மரத்தை வெட்டினா நாலு மரம் கம்பல்சரி நட்டால் மட்டுமே அந்த மரம் வெட்டுவதற்கு உனக்கு அனுமதின்னு அரசாங்கம் ஒரு சட்டம் போட்டிருந்ததுன்னா இன்னைக்கு மரங்கள் இந்த அளவுக்கு அழிக்கப்படுமா அப்படின்ற கேள்விகள் இருக்குல்ல. அப்போ இந்த மாதிரி இயற்கை வளங்களை கொள்ளை போவது இந்த மாதிரி விஷயங்களுக்கு அரசாங்கமே துணையாக இருக்கும் போது மக்கள் வந்து அதை பாதுகாக்கணும்னு எப்படி நினைப்பாங்க? அதாவது தலைவன் எவ்வழியோ அவ்வழியே தான் வந்து இருக்கக்கூடிய மக்களும் இருப்பாங்க. இப்ப தலைவர்கள் மத்தியிலேயே இந்த தெளிவு இல்லைன்னா நாங்க வாழக்கூடிய மக்கள் எப்படி இருப்போம் அப்படின்ற அந்த ஆதங்கத்தை படித்த இளைஞர்கள் வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. இப்ப இருக்க இந்த காலகட்ட அரசியல், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாதம் வரை முடிவடைந்திருக்கு இல்லையா? சீமான் நடத்திய இந்த போராட்டங்கள், மண், மக்கள், மக்களின் உரிமை அப்படின்னு பேசக்கூடிய இந்த வழித்தடங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா எட்டு புள்ளி இரண்டு இரண்டு சதவீதத்தில் இருந்த சீமான் அவர்களின் ஓட்டு சதவீதம் தற்போது ஆகஸ்ட் மாதம் வரை பதினெட்டு சதவீதமாக உயர்ந்திருக்கிறது அப்படின்றதுதான் உளவுத்துறை சீமான் அவர்களின் நாம் தமிழர் கட்சிக்கு கொடுத்த ரிப்போர்ட்டாக இருக்கிறது. இதை தான் ரவீந்திரன் அவர்கள் ஒவ்வொரு மேடையிலும் ஒவ்வொரு விவாதத்திலும் பேசிக் கொண்டிருக்கிறார். ஆனால் இருக்கக்கூடிய டிஎம்கே அந்த ஏடிஎம்கே காரங்க உட்கார்ந்துருக்காங்களே சிரிக்கிறாங்க. காரணம் என்னன்னா, இது எப்படி பாசிபிள், இது எப்படி சாத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த தேர்தல் வியூகத்தை நீங்கள் அலசி பாருங்கள். அதாவது நீங்க என்ன சொல்றீங்க, டிஎம்கேவின் சார்பாக சாதி, அதாவது மதசார்பற்ற கூட்டணின்னு சொல்லிட்டு சாதியை வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதே வந்து பறையர்களின் சாதியை பெறுவதற்காக தான் திருமாவளவன் அவர்களை வைத்திருக்கிறீர்கள். ஆனால் துப்புரவு பணியாளர்களுக்கு அரசு வேலை தராதீர்கள் என்று சொன்னதும் அதே திருமாவளவன் தான். அப்போ அந்த மக்கள், அதாவது அந்த பிரதிநிதியாக இருக்கக்கூடிய அந்த நபரை அந்த மக்கள் எப்படி நம்பி ஓட்டு போடுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? பணத்தை கொடுத்து சாதிச்சிடலாம் அப்படின்றதுதான் இன்னைக்கும் திராவிட கட்சிகளின் வியூகமாக இருக்கிறது. அதையும் தாண்டி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, முதல்ல எனக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்கணும், நான் அடிப்படையாக நான் வாழ்வதற்கு இந்த மண்ண தகுதியாக இருக்கணும், அப்போ என்னுடைய இந்த அடிப்படையை பூர்த்தி செய்வதற்கு ஒரு தலைவன் தேவை அப்படின்றது இன்னைக்கு இருக்கக்கூடிய படித்தவர்கள் இளைஞர்கள் மத்தியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு தேடுதலாக இருக்கிறது. அந்த தேடுதலை பூர்த்தி செய்வது யாராக இருப்பாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இன்னைக்கு எழுந்திருக்கிறது. ஏன் விஜய் அவர்களின் மீது இந்த எதிர்பார்ப்பு இருந்தது, ஆனால் விஜய் அதை பூர்த்தி செய்தாரா அப்படின்றதுதான் கேள்விக்குறியாக இருக்கு. அரசியலுக்கு வந்தாரு, வந்து பல படங்கள்ல நடிப்பது போல மாநாடுகள் நடத்தினாரு, பாட்டுகள் வெளியிட்டாரு, ரேம்ப் வாக் பண்ணாரு. இதுதான் அதாவது ஒரு காட்சி, ஒரு காட்சி அரசியலாக தான் இருக்கிறதே தவிர கள அரசியலுக்கு விஜய் அவர்கள் வரல. அப்போ கள அரசியல், மக்களின் பிரச்சனை, மண்ணின் வளம், தமிழரின் உரிமை இப்படின்னு இன்னைக்கு என்னது தமிழ்நாட்டுல வந்து மக்களுக்காக நிற்கும் ஒரே தலைவனாக சீமான் அவர்கள் தான் இருக்கிறாரு. சீமான் அவர்கள் எந்தெந்த போராட்டத்துல எல்லாம் கலந்து கொண்டாரோ நிச்சயமாக அந்த போராட்ட களத்தில் இருந்த மக்கள்லாம் வந்து ஆயிரம் பேர் இருந்தால் ஐநூறு பேர்களின் மனது சீமான் அவர்கள் நமக்காக நிற்கிறான்டா அப்படின்ற எண்ணம் அவர்களின் மனதில் இன்னைக்கு உதித்திருக்கிறது அப்படின்னு தான் உத உளவுத்துறை கொடுத்த ஒரு ரிப்போர்ட்டாக இருக்கிறது. ஆகவே ஆகஸ்ட் மாதம் வரை நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு சதவீதம் பதினெட்டு சதவீதமாக இருக்கிறது என்றால் இன்னும் எட்டு மாத காலம் இருக்கிறது. ஆகவே சீமான் அவர்கள் களத்தில் வந்து ருத்ர தாண்டவம் ஆடுவதற்காக காத்திருக்கிறார். ஏன்னா வந்து சும்மாவே வந்து சீமான் அவர்கள் எந்த பால் அடிச்சாலும் சிக்ஸர் அடிப்பாரு. ஆகவே இவர்கள் செய்யக்கூடிய வேற நம்மளுடைய முதல்வர் வந்து பாத்தீங்கன்னா லண்டனுக்கெல்லாம் போயிருக்காரு. ஸோ வந்து எதுக்காக லண்டன் போனாரு அதை பத்தின விவாதங்கள்லாம் நம்ம இன்னொரு காணொலியில பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே போய் கொண்டிருக்கு. என்னென்ன மக்களை வந்து சுரண்டி திங்க முடியுமோ அவ்வளவு வேலைகளும் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஆளக்கூடியவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல அதிமுகவும் பாத்தீங்கன்னா எதிர்ப்பு அரசியல் அப்படின்ற ஒன்றை தவிர மற்ற எதையுமே அதை செய்வது கிடையாது. அந்த அதிமுக என்ற எதிர்கட்சி அப்படின்னே சொல்லலாம். நிச்சயமாக அவங்க இந்துக்களின் ஓட்டை மட்டுமே குறிவைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னே சொல்லலாம். ஆகவே வந்து பாத்தீங்கன்னா திமுகவின் இந்த சிறுபான்மை ஓட்டுக்கும் சீமானவர்கள் பெரிய அளவில் ஆப்பு வைத்து விட்டார். பிஜேபியின் அதிமுகவின் அந்த இந்து மதத்துக்கான ஓட்டுக்கும் சீமானவர்கள் மிகப்பெரிய அளவுல வந்து ஆப்பு வச்சுட்டாரு அப்படின்னே சொல்லலாம். ஆகவே வந்து இந்த வளர்ச்சி அப்படின்றது ஒரு சாதாரண வளர்ச்சி கிடையாது. வெயில், மழை, இரவு, பகல் எதுவுமே பாராமல் மக்களுக்காக மக்களுடன் அப்படின்னு ஒரு தலைவன் வந்து ஓடி வராரு, மக்களுக்காக செய்யணும்னு நினைக்கிறாரு அப்படின்னா இந்த தியாகத்திற்கான விடை இந்த பதினெட்டு சதவீதம் மட்டும் போதாது. ஆனா இப்ப இருக்கக்கூடிய அந்த நிலைமைக்கு இந்த பதினெட்டு சதவீதம் வாக்கு கிடைத்தாலே நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் சட்டமன்றத்தில் காலடி எடுத்து வைத்து விட்டுவார்கள். இங்க இருக்கும் போதே, அதாவது அதிகாரத்துல இல்லாத போதே இவ்வளவு கேள்வி கேட்கும் நாம் தமிழர் கட்சி சட்டமன்றத்தில் தம்பிகளும் தங்கைகளும் அடியெடுத்து வைத்து விட்டார்கள், சீமான் அவர்கள் அடியெடுத்து வைத்து விட்டார்கள் என்றால் அந்த சட்டமன்றமே அதிரும் அளவிற்கு நாம் தமிழர் கட்சியினுடைய செயல்பாடுகள் இருக்கும் அப்படின்றதுல எல்லளவும் வந்து நமக்கு சந்தேகம் கிடையாது. ஆகவே இன்னும் எட்டு மாத காலத்துல நிச்சயமா இருக்கக்கூடிய இன்னும் இந்த பதினெட்டு சதவீதம் இன்னும் அதிகமாக உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றது உளவுத்துறையினுடைய ரிப்போர்ட்டாக இருக்கிறது. அதே போல இதையெல்லாம் பார்த்து திமுக வந்து திமுக மற்றும் அதிமுக அதே போல tvk போன்ற கட்சிகள்லாம் வந்து கொஞ்சம் நடுக்கத்தில் தான் இருக்கிறார்கள் அப்படின்னே சொல்லலாம். ஆகவே பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னைக்குமே வந்து வாய்மையே வெல்லும் அப்படின்றது நம்ம நமக்கு நிச்சயமாக தெரியும். ஆகவே உண்மையாக நேர்மையாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் நிச்சயமாக மக்கள் வந்து நல்வழி காட்டுவார்கள் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு இந்த காணொலியை முடிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.